வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஒவ்வொருவரும் நன்றி கூற வேண்டிய மனிதர் வி பி சிங். வி பி சிங் அவர்களின் 86வது பிறந்த நாள் நேற்று. பாபர் மசூதியை இந்து மத வெறியர்கள் இடித்து தள்ளிய போது அதன் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தண்ணீர் குடிக்காமல் உண்ணாவிரதம் இருந்த காரணத்தினால் தனது சிறுநீரகத்தை பழுதுபட வைத்துக் கொண்டவர் வி பி சிங். மண்டல் குழு பரிந்துரையை அமுல்படுத்திய காரணத்தினால் தனது பதவியை இழந்தவர் வி பி சிங். சமூக நீதியின் தலைநகரம் சென்னை என்று அறிவித்தவர் வி பி சிங். நான் பதவியில் இருப்பேன் என்பதை விட சமூக நீதிக்காக வி பி சிங் பதவியை தொடர்ந்தான் என்று வரலாற்றில் பதிவு செய்வதுதான் எனக்கு முக்கியம் என்று சொன்னவர் வி பி சிங். பெரியாருடைய பல்வேறு விழாக்களில் பங்கேற்று பெரியாரின் சமூக நீதியை அங்கீகரித்து அதற்காக தன்னுடைய உடலையும் பதவியையும் பறிகொடுத்த அந்த மா மனிதரை ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்கள் ஒவ்வொருவரும் நன்றியுடன் நினைவு கூர்வோம். நன்றி, வணக்கம்.